அன்பான இனிய உறவுகளுக்கு கொடைக்கானல்ல இருந்து சென்னைக்கு வந்துடுறாங்க. எல்லா குடும்பமும் பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. எப்படியோ என் பிள்ளை பேரில் மாற்றி எழுதியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் என்ன பண்ண முடியும், அந்த பசுபதி இப்படி ஒரு மிருகமாக இருப்பேன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சாரதா புலம்புறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிறாங்களா. கிளம்புறேன்னு சொன்னோன்னே இங்கே தாத்தா என்ன பண்ணுறாரு, டே விஜய் பாவண்டா, அவங்க எப்படி போவாங்க நேரத்தில், நீ கொண்டே விட்டுட்டு வாடா அப்படிங்கிறாங்க. ஆமாம் பாஸ் அப்படின்னு சொல்ல, ஐயோ தம்பி வேணாம் நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், நான் கொண்டாந்து வீட்டில் விட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்புறாரு. வாங்க த வாங்க கங்கா வாங்க. எல்லாரும் காரில் ஏறி உட்காந்துடுறாங்க. விஜய் போய் உட்காந்துறாரு. போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லல, கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க அப்படின்னு காவேரி ஓடி வர்றாங்க. என்னடா அப்படின்னு கேட்க டபக்குன்னு முன்னாடி போயிட்டு காரில் கதவை திறந்துட்டு ஏறி உட்காந்துக்கிறாங்க. ஏ என்ன அப்படின்னு கேட்க, நானும் வரேனே அப்படிங்கிறாங்க. நீயா? நான் விட்டுட்டு வரப்போறேன்டா, நம்ம வீட்டுக்கு தானே வரப்போறேன், அதனால என்ன, காரு சும்மா தானே போகுது, இறக்கி விட்டு நானும் உங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ கிறுக்கி கிறுக்கி, ஏன் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டியா இந்த மாமா விட்டுட்டு? ஆ நீங்கள் மட்டும் எப்படி உன்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுடி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க தானே. காவேரி இப்படி வந்து உட்காந்ததை பார்த்துட்டு, பாத்தியா எப்படியெல்லாம் பண்ணுறா பாரு அப்படின்னு நினச்சிட்டு மனசுக்குள்ள அப்படியே வெம்புது கங்கா. ஏமா உன் மகா உன் மருமையனை விட்டுட்டு ஒரு பொழுது ஒரு மணி நேரம் இருக்க மாட்டாளா? ஏய் சும்மா இருடி, இப்படி இருக்கிறது நல்லதானடி, புருஷன் பொண்டாட்டி பாசம் பந்தமாக இருக்கிறது தப்பு இல்லையே. ஓ அப்போ உன் மாப்பிள்ளை மட்டும் ஏன் என்னை விட்டு போனாரா? ஆ நீ இருக்கிறியா, முடியாதுன்னு சொல்லி இருக்க வேண்டியதானே. ஆ நான் சொன்னால் மட்டும் உன் மாப்பிள்ளை கேட்டுருவாரோ? நல்லா மாப்பிள்ளைய கட்டி வச்சிருக்க பாரு பாரு, காவேரி எவ்வளோ கொடுத்து வச்சவ, ஒரு நிமிஷம் அவன் விட்டுட்டு இருக்க மாட்டேங்கிறாரு, இவளும் விட்டுட்டு இருக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. ம் அப்போ நீ நடந்துக்கிட்டதானடி, நீ தான் பணம் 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 ஒன்றும் இல்லாதவன் ஒன்றும் இல்லாதவன்ட்டு குத்தி குலைச்சி எடுத்த, பாவம் அந்த தம்பி பறந்து போயிருச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியே அப்பதான் வாயே திறக்கலங்க. ஏன்னா அதுலேயே மிரண்டு போச்சு. பையன் மேலே எந்த தப்பு இல்லைன்னு தெரிஞ்சாலும் அது என்னமோ அதால் பேச முடியல. பார்க்குறாங்க கங்கா, நீ ஏதாவது சொல்லேன், என் பேரன் அப்படி இப்படின்னு சொல்லுவியே, சொல்லு அப்பத்தா அப்படின்னு சொல்ல, நான் ஏண்டி சொல்ல போகிறேன், நான் ஒன்றும் சொல்லலை, நாளை பின்ன அங்கேருந்து அவன் ஏதாவது ஒரு குடும்பத்தை கூட்டி வந்துட்டான்னு சொல்லி சொல்ல வந்தானா, நீ என்னமோ என் பேரன் நல்லவன்னு சொன்ன, இப்போ பாத்தியா யோக்கியதைய அப்படின்னு நீ சொன்னாலும் சொல்லுவ, அதனால நான் யாரும் நல்லவங்கன்னு சொல்லலை கெட்டவங்களும் சொல்லலை அப்படின்னு பாட்டி சொல்லிடுது. அப்படியே கத்திக்கிட்டே இங்கே புலம்பிக்கிட்டு இருக்க சாரதா, அடி விடுங்க, இப்போ என்ன இதெல்லாம் பேச்சு பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே இம்புட்டு பின்னாடி சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குதுங்க. ஆனால் காவேரி பார்த்தா வச்ச கண்ணு வாங்காம விஜய் பார்த்துக்கிட்டே வர்றாங்க. விஜய் கார் ஓட்டிக்கிட்டே பார்க்குறாரு. ஏய் என்ன என்ன என்னையே பார்க்குற அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை பாஸ். ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் ஏன் பார்க்குற அப்படிங்கிறாங்க. இல்லை பாஸ் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஏன் ஏன் அப்படின்னு கேட்க, ஏன் தெரியுமா, ஐயோ பாஸ் உங்களை நான் வீட்டுக்கு போனதை சொல்கிறேன். ஏ என்னடி சொல்லு சொல்லு, சும்மா உசுப்பேத்தி விட்டுட்ட அப்படின்னு கேட்க, ம் அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது அப்படிங்கல பின்னாடி சண்டை முடிஞ்சிருந்தா சப்புன்னு மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி ஆனோன்னே டக்குன்னு இதுங்க ரெண்டும் சுதாரிச்சிருதுங்க. சைக்கிள் கேப்பில் சிந்து பாடுறது இதுதானோ பார்த்தா வீட்டுக்கு போயிடுறாங்களா. வீட்டுக்கு போய் இறங்கின கையோட அவங்க மூட்டை முடிச்செல்லாம் விஜயே தூக்குறாரு.
ஏங்க நீங்கள் வேணாம், ஏ நான் தூக்குனா என்னடி விடு, அம்மா தானே அவங்க அப்படின்ட்டு தூக்குறாங்க. கோதாவரி மேடம் நீங்களும் தூக்க வேணாம் மேடம், நீங்கள் போங்க, நீங்களும் புள்ளத்தாச்சி தானே அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறாருங்க. உண்மையிலே சாரதா பார்க்குறாங்க, பார்த்து பார்த்து வியக்கிறாங்க. தம்பி என்னை மன்னிச்சிருங்க தம்பி. என்னத்த மறுபடியும் எதுக்கு மன்னிப்பு? இல்லை நீங்கள் எவ்வளோ பெரிய நல்லவராக இருக்கீங்க, ஐயோ ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி, நான் எத்தனை வாட்டி வேணாலும் சொல்லலாம், நீங்கள் இவ்வளோ நல்ல மனசு இருக்குன்னு தெரியாமல் போச்சே, எல்லாம் அந்த யமுனாவால தான், அவள் வந்து சொல்லி கலகத்தை ஏற்படுத்தி விட்டா அப்படிங்கிறாங்க. அத்தை அத்தை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மூட்டை முடிச்சையும் கொண்டு ரூமில் வச்சிடுறாங்க. இறக்கி விட்டுட்டு சரிம்மா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு காவேரி கிளம்புறாங்க. ஏ காவேரி ஒரு நிமிஷம் அப்படின்னு கங்கா கூப்பிடுது. என்னக்கா அப்படின்னு கேட்க, இல்லடி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, நீ பாட்டுக்கு போகிற அப்புறம் அப்படிங்கல. ஹலோ ஹலோ கோதாவரி மேடம், நீங்கள் என்ன கேட்க போறீங்கன்னு தெரியுது, என்ன அப்புறம் பணம் என்னாச்சு அப்படின்னு தானே கேட்க போறீங்க? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் கையிலே வந்து சேரும், போதுமா? என்ன பணமாக வேணுமா இல்லை எப்படி அப்படிங்கிற, பணமாகவே கொடுத்துருங்க அப்படின்னு கங்கா சொன்ன கையோட சாரதா வந்து கத்துறாங்க. ஏண்டி உனக்கு இன்னுமா நம்பிக்கை வரல, பணம் பணம்னு அலையிறாளுக. அம்மா பணம் இல்லாதவங்க பணத்தை தேட தான் செய்வாங்க, நீ பேசாம இரு அப்படிங்கிறாங்க. காவேரி இருந்துட்டு அக்கா நீ பயப்படாதக்கா, நாளைக்கு கண்டிப்பா. ஏங்க இப்பயே கூட கொண்டாந்துருக்கலாம்ல காவேரி, நீ சொல்லி தான் கொண்டாந்துருக்க போறேன். ம் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லடி, ஞாபகப்படுத்தினேன் அவ்வளோதான், நம்பிக்கையெல்லாம் இருக்கு, நாளைக்கு கொண்டாந்து கொடுக்க சொல்லு அப்படிங்கிறாங்க. ஐயோ அக்கா அக்கா அப்படின்னு தலையில அடிச்சுக்கிறதுங்க. அதுக்கப்புறம் விஜய் என்ன பண்றாங்க, வா காவேரி நம்ம போவோம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வரையில இரு இரு வா வா நம்ம நம்ம வீட்டை போய் பார்த்துட்டு வருவோம்டா வாடா அப்படின்னு கூப்பிட, அங்கே எதுக்கு மாமா, ஏய் வாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு பேலன்ஸ் இருக்கு வா வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. என்ன அப்படிங்கிற, இரு அப்படின்னு கதவை திறந்துட்டு உள்ளார போறாங்க. அப்பா என்ன இருக்கு பாத்தியா, எவ்வளோ ஒரு நம்மளோட நினைவுகள் இருக்கு பாத்தியா, அப்படியே ஒரு மாதிரி ஆகுது காவேரி. சொந்த மண்ணுக்கு போனால் காலை வச்சா அப்படியே ஒரு சிவா ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லையா, ஆஹா நம்ம சொந்த மண்ணில் காலை வைக்கிற சுகமே சுகம்னு அந்த மாதிரி தெரியுதுமா காவேரி, ஒரு ஃபீலிங் வருதுமா அப்படிங்கிறாரு. ஆமா மாமா எனக்கும் அப்படித்தான் அப்படிங்கிறாங்க. அப்படியே சொர்க்கத்தை உணர்ற மாதிரி உணர்றாரு. எனக்கு உண்மையிலே நீயும் நானும் மனசை விட்டு புரிஞ்சு பேசிக்கிட்டது இந்த இடம் தானடா, எனக்கு உண்மையிலே மறக்க முடியாதுடா அப்படிங்கிறாங்க. சரி இப்போ என்ன அப்படிங்கிற கதவை தாப்பா போடுறாரு. மாமா என்ன வீட்டுக்கு போவேணாமா, எதுக்கு இப்போ இங்கே கூட்டியாந்தீங்க, எதுக்கு கதவை தாப்பா போட போறீங்க, இங்கே தான் தங்க போறோமா? ஆ தங்கம்லாம் இல்லடா, அப்புறம் என்ன, இருடா தங்கம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செவத்துல கொண்டே சாக்கிறாரு. கையை ரெண்டு பக்கமும் லாக்கு போடுறாங்க காவேரிய. டே என்ன மாமா எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, என்னாச்சு அப்படின்னு காவேரி கேட்க, இல்லை நீ காருக்குள்ள வரையில ஒன்று சொன்னில்ல, உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுச்சு அதனாலதான் பார்த்தேன்னு சொன்னில்ல. ஓ ஓ ஓ அந்த பேலன்ஸை மிஸ் பண்ணாம கேட்குறீங்களாக்கும்? ஆமா என் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து கிடைக்கிற ஒவ்வொரு சுகமும் சந்தோஷம் தானடி, அது சொல்லால இருந்தாலும் சரி செயலால இருந்தாலும் சரி எனக்கு ஓகே, சொல்லுடா தங்கம் சொல்லுடா, என்னடா அப்படி சொன்ன அப்படின்னு கேட்கையில அப்பதான் காவேரி சொல்றாங்க, ஆமா மாமா உங்ககிட்ட நான் சொல்லி ஆகணும், நான் ஏன் அப்படி பார்த்தேன் தெரியுமா, உங்களை உண்மையிலே எனக்கு நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த அளவுக்கு என் வீடு கைக்கு வந்திருக்காது, என் பேருக்கு வந்திருக்காது. என் பேருக்கு அந்த வீடு வந்ததை நினச்சி நான் எவ்வளோ சந்தோஷப்படுறேன் தெரியுமா? உங்களை பார்க்கையிலே வேற லெவலில் இருக்கீங்க மாமா, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுச்சா. அதனால நம்ம வீட்டுக்கு போன கையோட நம்ம ரூமுக்குள்ளே போய் கட்டி பிடிச்சி உங்களை இறுக்கி காற்று கூட போகாத அளவுக்கு கட்டிச்சு அப்படியே கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அம்மா வீட்டுக்கு கிளம்பிருச்சா, நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுமா, அதனால என்னால் தாங்க முடியாது, அது வரைக்கும் பொறுமை இல்லை, அதனால தான் உங்கள் பின்னாடி ஓடி வந்துட்டேன். வந்தாலும் தள்ளி தள்ளி உட்காந்துட்டு இருந்தோமா, அப்புறம் போய் திரும்பி போகையில தான் கட்டி பிடிக்க முடியுமே அப்படின்னு நினச்சேன். சரி இருக்கிற வரைக்கும் கண்ணால் சைட் அடிடி, கண்ணாலே முழுங்குடி உன் புருஷனை அப்படின்னு என் மனசு சொன்னுச்சா, அதனால தான் உங்களை அப்படியே சைட் அடிச்சேன் மாமா அப்படிங்கிறாங்க. அடியே இவ்வளோ வச்சிருக்கியாடி? ஆமாம். அச்சோ இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் தடைகள் ஏது, அதை உடை தடை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இறுக்கி கட்டி பிடிச்சிடுறாங்க. காவேரி நினச்சதை ஆசையை அப்படியே நிறைவேற்றுறாங்க. இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு ஒன்றுமே செய்யலை, பேசாமல் இருக்காரு மூஞ்சியை காமிச்சுக்கிட்டு. என்ன மாமா பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு சொன்ன கையோட, ஏண்டி நான் முத்தம் கொடுக்கலன்னு ஏக்கமா இருக்கா? அதெல்லாம் இல்லை, கொடுப்பீங்களே, பேசாமல் இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, நீ தானடா சொன்ன கட்டி பிடிச்சி அப்படியே கட்டிச்சு முத்தம் கொடுக்கணும்னு, அதான் நீ கொடுக்கலான்ட்டு பேசாமல் இருக்கேன். ஓ ஓ பொண்டாட்டியோட ஆசைக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்களா? ஆமாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி களத்தில் இறங்குறாங்க. கட்டி பிடிச்சி பயங்கரமாக நச்சு நச்சுன்னு முத்தம் கொடுக்குறாங்க. அவங்களால ஒன்றுமே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு காதல், ஒரு காதல் வானில் சிறகடிச்சு பறக்குறாங்கன்னு சொல்லணும். அவ்வளோ ஒரு அந்யோன்யமாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. சரிடா நம்ம வீட்டுக்கு போமா, தாத்தா தேடுவாங்கல்ல அப்படின்னு சொல்ல, ம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படியே வெக்கமாக வருது காவேரிக்கு. என்னடா ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறிடுறாங்க. வண்டியில் ஏறி வரையிலே பார்த்தீங்கன்னா காரில் ஏறி கிளம்புறாங்க. சாரதா வெளியில் வருது யதார்த்தமாக, என்ன சத்தம் அப்படின்ட்டு பார்க்குது. என்ன இவங்க இப்போ தான் போகிறாங்க, அப்போ இன்ன வரைக்கும் எங்கே இருந்தாங்க? ஏ காவேரி அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஆனால் கார் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. உடனே ஃபோன் அடிக்குது. ஃபோன் அடிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணுறாங்க, காவேரி மறுபடியும் அப்படியே தலைவனோட கையெடுத்து கன்னத்துக்கும் கழுத்துக்கும் கீழே நடுவில் வச்சுக்கிட்டு அப்படியே ரசித்து ரசித்து முத்தம் கொடுத்துட்டே போகிறாங்களா. பார்க்குறாங்க, என்னடி அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை மாமா, என்னமோ தெரியல மாமா, உன்னை ரசிச்சுக்கிட்டே இருக்கணும்னு தோணுதுடா அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ள அவங்க அம்மா ஃபோன் அடிக்கிறாங்க. ஏ அம்மா அடிக்கிறாங்க, எதுக்கு அம்மா அடிக்குது, கா கீழே அட்டன் பண்ணு அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு அட்டன் பண்ண, ஏ என்னடி இப்போதான் நீங்கள் காரில் போகிறீங்க, நீங்கள் நைட்டே கிளம்பிட்டீங்கல்ல அப்படின்னு கேட்க, ஐயோ அம்மா அது வந்து எங்கடி மாமி வீட்டில் பேசிட்டு இருந்தீங்களா? அதெல்லாம் இல்லைம்மா, மாமி வீட்டில் எவ்வளோ நேரம் பேச போகிறோம், நாங்கள் எங்கள் ரூமுக்கு போனோம்மா அப்படின்னு வெக்கப்பட்டு சொல்கிறத பார்த்துட்டு காவேரி நிஜமாவா, அங்கே என்னடி பண்ணீங்க, போம்மா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு, ஒரு புருஷன் பொண்டாட்டி, அதுவும் ரொமான்டிக்கான மாப்பிள்ளை, அவரோட நான் தனியாக ரூமில் போகிறேன்னா என்னடி பண்ணீங்கலாம் கேட்காதம்மா, போம்மா எனக்கு வெக்க வெக்கமாக வருது அப்படின்னு சொல்ல, ஏய் எனக்கே வெக்கம் வருதுடி, சரிடி சரிடி நான் வைக்கிறேன், இனிமேல் கேள்வி கேட்கல அப்படின்னு சாரதா வைக்கிறாங்க.
கங்காவும் எந்திரிச்சு வந்துடுது. என்ன உன் மகக்கிட்ட பேசையில உன் முகம் அப்படியே ஜொலிக்குது, நீ என்னமோ அப்பா கூட ரொமான்ஸில் இருக்க மாதிரி. ஏ பாடி, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது, அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு தான் தெரியும், உன்ன மாதிரி சிடுமூஞ்சிக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு போயிடுறாங்களா. கங்கா பார்க்குது, என்ன நடக்குதுங்க ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க. பாட்டி சாரதா பார்த்து கேட்குது, என்ன சாரதா அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைங்க அத்தை, உண்மையிலே அந்த விஜய் தம்பி சொக்க வைரம் அப்படிங்கிறாங்க. அதென்ன சொக்கத்தங்க கேள்விப்பட்டிருக்கேன், அதென்ன? ஆமாம் தங்கத்தை விட பெருசு அப்படின்னா வைடூரியம்னு சொல்லுமா அப்படிங்கிறாங்க. ஆமாத்த, இந்த உலகத்தில் விலை மதிக்க முடியாத எது இருக்கோ அதைத்தான் நம்ம தம்பி கூட சொல்லணும். எப்படி நல்ல மனுஷன் தெரியுமா, காவேரி மனசுக்கேற்ற மாப்பிள்ளை தான் கிடைச்சிருக்கு. உண்மையிலே நான் ரொம்ப இப்போ கூட என் உயிர் போனேன், ஐயோ என்னடி சாரதா என்னை விட்டு நீ போயிடாதம்மா, இந்த உலகத்தில் நான் யாராலையும் நம்பி இருக்க மாட்டேன் அப்படின்னு மாமியார் சொன்னதை பார்த்துட்டு சாரதா கண்ணு கலங்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தலைவனும் தலைவியும் காரில் அப்படியே வெக்கப்பட்டு சொக்கிக்கிட்டு சந்தோஷத்தில் ஆனந்தத்தில் ஆனந்த தாண்டம் ஆடிக்கிட்டு வர்றாங்க. அப்புறம் நம்ம ரூமுக்கு போயாவது அப்படிங்களே, ஹலோ இப்போ இங்கே என்ன பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்கலான்னு. இது நம்மளோட கற்பனை கதை தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.